எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக வர மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம எழில் வந்து அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சுடர் வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுங்கிற விஷயத்த வந்து சொல்லாமல் அப்படியே வந்து சுடரை பார்த்து வந்து சிரிக்கிறாங்க. எப்படா இவகிட்ட என்ன உண்மையடா சொல்கிறது, இவளுக்கு சாந்தி முகூர்த்தம் பிடிக்குமா பிடிக்கலையான்னு தெரியலையே, எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல எழில். அதே மாதிரி தான் சுடர் வந்து அச்சச்சோ என்னது ஒரு மாதிரியா வந்து சிரிச்சிட்டு இருக்காரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு நம்ம சுடர் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து பெட்டில் வந்து உட்கார்றப்ப தலானியெல்லாம் சென்டரில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே லைட் அணைக்கலாமா? என்னது லைட் அணைக்க போறீங்களா? எதுக்கு? இல்லை தூங்கும் போது லைட் அணைக்கணும்ல, அதனால தான். டேய் எழில் ஏன்டா சொதப்புற, உனக்கு பிடிக்கலங்கிற விஷயத்த மட்டும் சொல்லாமல் கண்டதும் சொன்னனா எப்பட்றா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது லைட் அணைச்சிட்டு அப்படியே வந்து தூங்கிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எழிலுக்கு பிடிக்குமா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுடர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நமக்கு பிடிக்கலங்கிற விஷயத்த எப்படா சொல்ல போறோன்னு சொல்லிட்டு எழில் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மிட் நைட் ஆயிடுது. அப்பன்னு பார்த்து ரெஸ்ட் ரூம் கதவை வந்து திறக்கலான்னு சொல்லிட்டு சுடர் வந்து திறக்க வராங்க. லைட் வந்து அணைச்சிருக்கிறனால எழில் வந்து பக்கத்தில் இருக்கிறப்ப அதே மாதிரி சுடர் கை மேலே வச்சிடுறாங்க. அந்த ரூம் கதவை திறக்கலான்னு. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது சட்டு சட்டுன்னு லைட்டை வந்து போடுறாங்க. நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லி சுடர் வந்து கேட்குறாங்க எழில பார்த்து. நீ எதுக்கு வந்த? நானும் இங்கே தான் ஒரு முக்கியமான வேலைக்காக தான் வந்தேங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சுடர் வந்து ஓப்பனாக வந்து சொல்ல வராங்க. ஆமாம், நீ என்ன சொன்ன? முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணுமா? நானும் உங்ககிட்ட முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேசணும். நீங்கள் எதை பற்றி பேச போகிறீங்க? சாந்தி முகூர்த்தம் எனக்கு டோட்டலாக வந்து பிடிக்கல, இது அம்மா அக்காவாக தான் வந்து நான் பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தேங்கிற மாதிரி சுடர் வந்து சொன்னோன்னே, அப்பாடா இப்போதாம்மா எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த விஷயத்த உன்கிட்ட எப்படி சொல்லுவேன்னு தெரியாமல் சிரித்து உன்கிட்ட சொல்ல வரத்துக்குள்ளே நான் போதும் போதும்னு ஆயிடுச்சு. நல்ல வேளை நீ ஏன் வந்து ஓப்பனாக வந்து சொல்லிட்ட, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் ஏன் நீ அம்மா கிட்ட எந்த முடிவும் சொல்லவே இல்லை? எப்படி சார் சொல்கிறது? அவங்க அதுக்குள்ளே வந்து ஐயர்லேருந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நீங்கள் சொல்லியிருக்கலாமே. அம்மாவோட நிலைமையில உனக்கே தெரியும் இப்போ அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டு இருக்குன்னு. அப்படி இருக்கிற நிலைமையில இப்போ என்ன செய்யறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம எழில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதும் வாஸ்தவமான பேச்சு தான், நான் சொல்கிறதுக்கும் நீ சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு எழில் வந்து சொல்கிறாங்க. நீயே வந்து பிடிக்கலன்னு சொன்னனா ஓகே, உன் மனசு வந்து அமைதியாகிறதுக்கும் எழில புரிஞ்சு ஏற்றுக்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் அவகாசம் வந்து கொடுப்போம்னு சொல்லிட்டு அம்மா வந்து சொல்லிடுவாங்க. ஆனால் நான் சொன்னேன்னு வச்சுக்கேன், அம்மா புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, என் மேலே கோவப்படுவாங்க. அதனால தான் சரி சார் காலையில் ஏஞ்சோன்னே நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோதான், ஸோ சிம்பிள் அப்பாடான்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் நிம்மதியாக வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. ராமியாவை கூட்டிகிட்டு கனகவல்லி அம்மா வந்து சாமி ரூமில் வந்து பூஜைக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பழைய பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு புது பூவாக போட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பூஜை ரூமை. அப்பன்னு பார்த்து எழிலும் சுடரும் வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு ஜோடியாக வந்து நிற்கிறாங்க. அம்மாட்ட இன்றைக்கே சொல்லிடணுன்னே ஓகே சார் நான் சொல்லிடுறேங்கிற மாதிரி தான் சுடர் வந்து சொல்லிட்டு கேஷுவலாக நிற்கிறப்ப, ஏன்பா உன் மனைவி தானே, நீ தான் வந்து பொட்டு வச்சு விடணும் அப்படின்னு சொன்னோன்னே நெத்தியில் வந்து பொட்டு வச்சு விட்றாங்க. சுடர் தாலி எடுத்து வெளியில் காட்டுமா, அதுக்கும் பொட்டு வைக்கணுன்னே அதே மாதிரி அதுக்கும் பொட்டு வைக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து நம்ம மனோகரிக்கு வந்து வயித்தெரிச்சல் தாங்கலை. எப்போதும் போல் மாடிப்படியில் நின்றுக்கிட்டு இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, காலையிலே ஆனால் பூ வைக்கிறது பொட்டு வைக்கிறதுன்னு வேறு வேலையே இல்லை, அதுவும் ஏன் கண்ணு முன்னாடி எல்லாமே நடக்குதேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ இப்பயே வந்து அம்மா வந்து சோபாவில் கொஞ்சம் நேரத்தில் உட்காருவாங்க. உட்கார்றப்ப எல்லாத்தையும் சொல்லிடணுன்னா சோபாவில் வந்து கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கனகவல்லி பாட்டி உட்கார்றதுக்கு முன்னாடி வந்து அப்படியே வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. டப்புன்னு வந்து விழுந்துடுறாங்க அந்த இடத்துல சோபாவில். ஏய் சுடர் என்னாச்சு அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி குடுகுடுன்னு எழில் வந்து வந்துடுறாங்க. ஐயா காலையிலேருந்து சாப்பிடல, ஏம்மா சாப்பிட மாட்டேங்கிறீங்க? உன் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்ல விதமாக நீ இருக்கணும் இல்லைப்பா, அதனால தான்ப்பா நான் வந்து விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா நீங்கள் எனக்கு என்னம்மா பிரச்சனை வரப்போகுது, நீங்கள் தாம்மா என்னோடய உலகம் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுன்னே, அம்மா இப்போதைக்கு யார் சொல்கிறதையும் நீங்கள் கேட்க வேணாம், அமைதியாக இருங்கம்மா, அப்புறம் பேசிக்கலாம் சுடர் சரியானோன்னே சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் மனோகரி வந்து என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, இப்படியே வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தீபா வந்து வயசான கெட்டப்பை போட்டுட்டு அப்படியே மாதம் வந்து சால்வையெல்லாம் போத்திட்டு வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்கலான்னு இருக்காங்க. என்ன தீபா இப்படி வந்திருக்க? மேடம் இன்றைக்கி நான் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்கோர் பண்ண போகிறேன் அப்படின்னு இருக்கிறப்ப ஆல்ரெடி நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன், எந்த வேலையாக இருந்தாலும் பெஸ்ட்டாக செய்யணும் மேடம், இது நமக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு இல்லை, எல்லா வேலையும் நம்ம பிடிச்சி ஈடுபாடோடு செஞ்சால் நம்மளை அடிச்சுக்க ஆளே வரமாட்டாங்க தெரியுமா? சரி நீ எல்லாம் பஞ்சு பேசுகிற, சரி பேசு பேசு அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து அப்படியே வந்து விட்டுறாங்க. வீட்டுக்குள்ளே வராங்க. காலிங் பெல்லை வந்து அமுக்கணுன்னே செல்வி தான் வந்து கதவு திறக்கிறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இது கணபதி வீடு தானே? ஏய் அவர் பேர் கணபதி இல்லை ராமையா. ஓ ராமையா வீடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராமையா வீடு கிடையாதுங்க, அவர் ராமையா வந்து கார் தான் ஓட்டுறாரு. ஓ சரிங்க, அதெல்லாம் எதுக்கு அவர் கேட்டானா விளக்கமா? ஆமாங்க என் வீடு தான், வாங்க வாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல ராமையா வந்து கூப்பிட்றாங்க தீபாவை. என் பேர் வந்துன்னு சொல்லி ஒரு வேறு பேர் வந்து சொல்லிடுறாங்க. நான் தான் வந்து ஃபஸ்ட் நைட் ஏற்பாடெலாம் வந்து சூப்பராக வந்து ரூம்லாம் வந்து டெக்கரேட் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் வந்து காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் வீடு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, நான் எந்த ரூமை வந்து ரெடி பண்ணணும் சொல்லுங்கன்னொன்னே, அது மேலே இருக்குங்க, நான் போய் பூ கூடையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னொன்னே, செல்வி வந்து எடுக்கிறதுக்காக போகிறாங்க. என்ன மேடம் இங்கே எல்லாமே கரெக்டாக நடந்துடும்ல, மனோகரியை வேற சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, நீ என்னம்மா தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்க? அப்படியெல்லாம் இல்லைங்க, என்னை சுற்றி ஏகப்பட்ட சந்தோஷமான விஷயம்லாம் இருக்கும், அதனால அவங்க கூட நான் எப்போதும் பேசிக்கிட்டு இருப்பேன். சரி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப, உங்களுக்கு புரிஞ்சால் என்ன புரியலன்னா எனக்கு புரிஞ்சிச்சுன்னா அதுவே போதும். இது வரைக்கும் நான் 49 சாந்தி முகூர்த்த ஏற்பாடெலாம் பண்ணியிருக்கேன், இது ஆஃப் செஞ்சுரி மாதிரி 50வது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியாம்மா, ரொம்பவே சந்தோஷம், நீங்கள் பண்ணுறதுல ரொம்ப கிராண்டியராக இருக்கணும். சரிங்க ரூமை காட்டுங்கன்னொன்னே ரூமை வந்து டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சுடரையும் வந்து நீங்கள் ரெடி பண்ணணும்ல, அட்லீஸ்ட் உங்களுக்கு எப்படி வந்து சுடர் பேர்லாம் தெரிஞ்சிச்சுன்னு ராமியா கேட்கும்போது, நான் தான் சொன்னேன்ல ஜோசியர் எனக்கு ரொம்ப பழக்கம்னு, அவர் தான் சொன்னார் சுடர், எழில், மனோகரி, ராமையா, செல்வி, கனகவெளி பாட்டின்னு உங்கள் எல்லாரை பற்றி எனக்கு தெரியுமே. ஓ அவர் சொல்லியிருக்காரா, ஓகே ஓகே, இருந்தாலும் உங்களுக்கு ஞாபக சக்தி ரொம்ப அதிகங்க அப்படின்னு காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் எபிசோட். பால் சொம்போட வந்து எழில் பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. எழிலுக்கு வந்து அப்படியே அந்த பாலை வந்து கொடுக்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.